துவரை இருக்கு, அவரை இருக்கு. விதையை தொட்டு பார்க்காதவங்க யாருமே கிடையாது இல்ல. இது விதையும் தொட்டு பார்த்துருக்கோம் இல்லையா? விதைன்னு கையில் எடுத்த பிறகு நம்ம மனசுக்குள்ள என்ன உணர்வு வந்துச்சு? நட்டா வளரும், இது தக்காளி செடி, இது கத்திரி செடி, அதுக்கு மேல எதுதான் தோணி இருக்கா? விதைக்குள்ள ஒரு உயிர் ஒண்ணு இருக்குல்ல. விதை என்னைக்காவது நம்ம உயிரா பார்த்துருக்கிறோமா? விதைக்குள்ள ஒரு உயிர் இருக்குங்கிற நினைப்போட அந்த விதையை எடுத்ததுன்னா நம்ம கையில அதை எப்படி பார்த்திருப்போம்? நம்ம இதயம் அந்த சமயத்துல என்னவா இருந்திருக்கும்? நெகிழ்ந்துதான் இருந்திருக்கும். ஆனா அது விதையா மட்டும் பார்த்தோம், ஒரு பொருளா பார்த்தோம், ஒரு பண்டமா பார்த்தோம். நம்ம இந்த விதையை எப்படி பண்டமா பார்க்கக்கூடிய மனோபாவம் நமக்கு எப்படி வந்துச்சு? அதான் முதல் கேள்வி. நம்ம இதயம் பார்க்காத, கண் பார்க்காத அப்படின்னு டாக்டர் ஜீவா சொல்லிட்டே இருப்பாரு. மனசு பார்க்காத, கண்ணு பார்க்காது. இப்ப மனசுல அது உயிர் பட்டாதான் கண்ணு தெரியும். ஆனா விதை வெறும் ஒரு செடி மட்டும் கிடையாது. விதைக்குள்ள ஒரு கனவு இருக்கு. விதைக்குள்ளேயும் கனவு தன்னை புதைச்சி வச்சிருக்கு. அந்த கனவு என்னவா இருக்குன்னா அது ஒரு பெரிய காடா இருக்கு, ஒரு செடியா இல்லை. செடி உங்களுக்கும் எனக்குன்னா அது தக்காளி செடி, கத்திரி செடி, வெண்டை செடி. ஆனா அந்த விதைக்குள்ள இருக்கிற கனவு என்னவா இருக்குன்னா அது ஒரு பெரிய காடா இருக்கு. ஒரு செடி வளரும், அந்த செடி மறுபடியும் விதை கொடுத்துட்டு இருக்கும், மறுபடியும் வளர்ந்துகிட்டே இருக்கும். அதை சாப்பிடுறதுனால பூச்சி வந்திருக்கும், அதை சாப்பிடுறதுனால பறவை வரும், அது மறுபடியும் விதையை போட்டுட்டு இருக்கும். அப்படியே காடா அது கனவு காணும். விதை கனவு காண்பது ஒரு பெரும் காட்டை. விதை முளைச்சு வரும் பொழுது ஒரு செடி முளைக்கல, அந்த விதை பிளந்து வருது இல்ல, அது பிளந்து வருவது வெறும் செடியில ஒரு முளைப்பல்ல, அது அன்பின் வெடிப்பு. பூமி முழுசும் அன்பா இருக்கணுங்கிறதுக்காக அது முளைச்சு வருது. ஆனா அதை நம்ம அப்படியெல்லாம் யாரையும் பார்க்கவே இல்லை. அது வெறும் கமாடிட்டியா சுருக்கி வச்சிருக்கிறோம், விற்பனைக்கான ஒரு பண்டமா சுருக்கி வச்சிருக்கிறோம். ஆகையாலதான் இன்னைக்கு நம்ம இயற்கை விவசாயிகள் நம்ம சொல்லிட்டு இருந்தாலுமே நம்மால விதையை, தரமான விதையை பார்க்கும் பழக்கம் நமக்கு இல்லை. நம்ம இருக்கிற விதை எத்தனை பேர் நம்ம விதை தரமான விதையா நான் எடுத்து வச்சு விதைக்கிறேன்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறோம்? 1 2 3 4 5 பேர். விதை தரமானதாக பார்க்க வேண்டும். தரமானது அப்படின்னா கலப்பு மட்டும் இல்லாம இருக்கிறது கிடையாது. 100% தரமான விதையாக இருப்பது. ஒரு 100 200 விதை எடுத்து வச்சோம்னா அது ஒரு 10 20 விதைகள், அவ்வளவு 50 விதைகள் மெலிசா இருக்கும், சின்னதா இருக்கும். ரொம்ப தரமான நாற்றை உருவாக்கக்கூடிய தகுதி இருக்கக்கூடியதாக இருக்காது. எதெல்லாம் தரமான நாற்றை உருவாக்கக்கூடிய தரமான செடியை உருவாக்குமோ அதுதான் தரமான விதை. அந்த விதையை எடுத்து போட்டால் தரமான செடி வரும், அது வந்து தரமான நாட்டு விதை வரும் மறுபடியும். அப்ப தொடர்ச்சியா கொண்டு போக முடியும். ஆனா நம்ம அப்படியெல்லாம் எதுவும் பார்க்கவே இல்லை.
செய்வது இயற்கை விவசாயம். ஆனால் விதையோட தரம் என்னங்கிறத முன்னும் முழுசா உள்வாங்கிக் கொள்ளவே இல்லை. விதை எப்படி இருக்கணுங்கிறத கூட நம்ம உள்வாங்கிக் கொள்ளவே இல்லை. ஆத்மார்த்தமா செய்யறோம் இயற்கை விவசாயத்தை. ஆனா இந்த பகுதிக்குள்ள நம்ம கவனமே செலுத்தல. இந்த 10 பத்து பாட்டுல எல்லாம் நெல் ரகங்கள் பத்தி நிறைய குறிப்புகள் இருக்கு. என்னென்ன நெல் ரகங்கள் அப்படின்ட்டு. ஒரு ஊருக்குள்ள இருக்கிற கால்நடைகளை அடிச்சு கொண்ட புலிய சண்டை போட்டு கொல்லும் பொழுது செத்து போனவன் பேர்ல ஒரு நெல் ரகம் இருக்கு. போருக்கு போய் போர்ல இறந்தவன் ஊர்ல அவன் பேர்ல ஒரு நெல் ரகம் இருக்கு. திருடர்களிலிருந்து மக்களை காப்பாற்றிய பேர் வந்து நெல் ரகம் இருக்கு. புள்ள பேர்ல நெல் ரகம் இருக்கு. இப்படி அவங்க ஊர்ல இருக்கிறவங்க பேர்ல நெல் ரகங்கள் இருக்கு. அந்த நெல் ரகங்களை உருவாக்கிய அத்தனை பேரும் அந்த ஊர்க்காரர்கள், அந்த ஊர்ல இருக்கிற விவசாயிகள் உருவாக்கினார்கள். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்போது இருந்த மக்களுக்கு, சங்க இலக்கியத்தில் இருந்த மக்களுக்கு நெல் ரகங்களை உருவாக்கக்கூடிய பிரீடிங் எங்க டெக்னாலஜி தெரிந்திருக்கிறது. அவங்க தான் பிரீடு பண்ணியிருக்காங்க. எந்த பல்கலைக்கழகம் பிரீடு பண்ண கிடையாது. அங்கிருந்து எடுத்து வச்சு மறுபடியும் தான் பண்ணிட்டு இருக்க ஒழிய, முதல் நெல்லை உருவாக்கியவர் யார்? காட்டு நெல்லா இருக்கிறத எடுத்து வச்சு மறுபடியும் மனிதன் சாப்பிடக்கூடிய நெல்லா மாற்றியது யார்? பெண்கள் தானே. ஆண்கள் கூட கிடையாது, பெண்கள் தான் பண்ணாங்க. எப்ப பெண்கள் கையில் இருக்கிற விதை பிடிங்க ஆண்கள் கைக்கு மாறுதோ அப்பதான் விதை எல்லாமே முழுசா அழிஞ்சு போகுது. அது நடக்கிறது பசுமை புரட்சி நடக்குது. 1965க்கு பிறகுதான் விதை சட்டம் வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் விதை சட்டமே கிடையாது. ஏன்னா விதை நமக்கு ஒரு விற்பனை பண்டம் கிடையாது, பரிமாறிக்கொள்கின்ற பண்டம் மட்டும்தான். விதை விற்கின்ற பொழுதுதான் அது விற்பனை வரும் பொழுது எப்படி கொண்டு வராங்க? விவசாயிகள் இந்த விதை நிறுவனங்கள் ஏமாற்றப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக விதை சட்டம் வருகிறது. நீ விதையே ஏமாத்து, நீ கொடுக்கிற விதையே ஏமாத்து இல்லையா? அது அந்த கம்பெனி நம்ம ஏமாத்திடக்கூடாது. நம்ம கம்பெனி அந்த நிறுவனங்கள் நம்மளை ஏமாற்றி நம் பணத்தை பிடுங்கி விடக்கூடாது என்பது அவங்க அக்கறையா இருந்தது ஒழிய விதை சரியானதா இருந்தா இல்லையான்னு இல்லை. என்ன இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மாறி இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த அண்மையில் அது மாறி இருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேளாண் பல்கலைக்கழகம் ஒரு ரகத்தை உருவாக்கி கொடுக்குறாங்கன்னா வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு சீடு உருவாக்கும் பொழுது அதுக்கு சில விதிகள் உருவாக்கி வச்சிருக்காங்க. அது கட்டாயமான விதிகள். ஒவ்வொரு வேளாண் மண்டலத்திலும் 3 பருவங்களில் அந்த ரகத்தை பயிரிட்டு அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கு, விளைச்சல் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கு பிறகுதான் எந்தெந்த பகுதியில் நல்லா இருக்கு அந்த பகுதிக்கு மட்டும் கொடுக்கறது, அல்ல எந்த பகுதியும் நல்லா இல்லைன்னா அந்த நெல் ரகத்தை கொடுக்கறது. இதுக்கு பேரு மல்டி லொகேஷன் ட்ரையல்ஸ். இதை செஞ்சுதான் வேளாண் பல்கலைக்கழகம் ஒரு ரகத்தை வெளியிட முடியும். ஆனால் இந்த கட்டுப்பாடு தனியார் வணிக விதை நிறுவனம் எதற்கும் கிடையாது.
மகாராஷ்டிராவில் மைக்கோ ஒன்று உருவாக்கி கொடுத்து இங்கிருந்து திருமான்பட்டியில கடவுள் திருமான்பட்டியை கொண்டு விற்கலாம். இங்க முளைக்குமா முளைக்காதா அதை பத்தி அவனுக்கு கவலை கிடையாது, யாருக்கும் கவலை கிடையாது. இந்த அக்ரோ ஈக்காலஜிக்கல் கிளைமேட்டுக்கு வருமா தெரியாது, அவனுக்கும் தெரியாது, இவனுக்கும் தெரியாது. ஆனா கம்பெனி விதை ஹைபிரிட் விதை நல்லா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா இந்த சென்ற ஆண்டு தமிழ்நாடு அரசாங்கம் இப்படி ஒரு உத்தரவு போட்டு, சத்தமே இல்லாம ஒரு உத்தரவு போட்டு, நாமெல்லாம் டிமாண்ட் பண்ண கிடையாது. யாரோ ஒரு நல்ல மனுஷன் அவங்க மேல உட்காந்துக்கிட்டு இதான் தப்பு, செய்யக்கூடாது, ஆக தனியார் விதை நிறுவனங்களுடைய விதைகளுக்கும் இங்க மல்டி லொகேஷன் ஸ்டைல் போட்டிருந்தாதான் விற்பனைக்கு அனுமதி அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருக்காங்க. நான் கொஞ்சம் சத்தமா கேட்டு வச்சோம்னு வச்சுக்கோங்க, சட்டம் ஆணை வந்துருச்சு, அமலாகல. எப்ப அமலாகும்? நம்மளாம் கேட்டா அமலாகும், நம்ம கேட்ட அமலாகும். இல்லைன்னா செத்து போய் அப்படியே செத்து பாம்பாவே கிடக்கும். 66ல வந்துச்சு. அதுக்கு பிறகு விதைச்சட்டத்தை மாற்றமா கொண்டு வரல. 2004ல ஒரு விதைச்சட்ட மாற்றத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாங்க, பெரிய அளவுல எதிர்ப்பு. அதுக்கு பிறகு அதை பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்பிச்சாங்க, நிலைக்குழுவுக்கு அனுப்பிச்சாங்க. நிலைக்குழு ஒரு அறிக்கை கொடுத்துச்சு, 2009 ஒன்று கொடுத்துச்சு. அது மேல மறுபடியும் பெரிய விவாதம் வந்துச்சு, அப்போ பெரிய எதிர்ப்பு வந்துச்சு, மறுபடியும் அதை கிடப்புல போட்டு வச்சுட்டாங்க. அப்போதான் நிறைய விதைச்சட்டம் வந்த பிறகு இந்த WTO வருது. WTO வர சமயத்துல விதைகள் மீது அதிகமான உரிமையை தனியார் நிறுவனங்களுக்கு அரசாங்கம் விதைகள் மீது கட்டுப்பாடு விதிக்கக்கூடாதுன்னு சொல்லுது. அப்ப இந்திய அரசாங்கம் ஒரு புத்திசாலித்தனமா ஒரு மாறன்னா அப்போ இந்த WTO நிகழ்ச்சி உலக வர்த்தக மையத்துக்கான ஆய்வு கூட்டங்கள்லாம் பேசுனாங்க இல்லையா, பேச்சுவார்த்தை நடத்த. அப்ப மாறன் தலைமையா இருந்தது. அப்போ அவங்க செஞ்ச ஒரு இது என்னன்னா, விவசாயிகளோட விதைகள் காப்பாற்றப்பட வேண்டும், அந்த உரிமைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு தனி சட்டத்தை உருவாக்கணும். WTO சொல்லி ஒரு தனி சிறப்பு பிரிவு ஒன்று உருவாக்கி வச்சு அந்தந்த நாடுகள் தங்கள் நாட்டு விதைகளை விவசாய விதைகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக தனி சட்டம் ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு PPVRF அப்படின்னு ஒரு சட்டம் வச்சு கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அது என்ன சொல்லிச்சு, விவசாயிகளுடைய விதைகள் விவசாயிகளுக்கு சொந்தமானது, சமூகத்துக்கு சொந்தமானது, அதை யாரையும் பயன்படுத்த முடியாது. அதை வந்து அவர்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம், பரிமாறிக்கொள்ளலாம், விற்றுக்கொள்ளலாம். ஆனா பிராண்ட் மட்டும் பண்ணக்கூடாது, ஒரு பிராண்ட் நேம் கொடுத்து விற்கக்கூடாது. செல்லும் விதையை வந்து டேவிட் கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் விற்கலாம். ஆனா இது செல்லும் விதைகள்னு சொல்லி விற்கக்கூடாது. செல்லும் விதைன்னு சொன்னா பிராண்ட், பிராண்ட் இல்லாம பேர்லாம் அப்படியே கொடுத்தா தப்பு இல்லை. அந்த சட்டம் அப்படியெல்லாம் இருந்துச்சு, இன்னும் இருக்கு. அப்போ ஃபார்மர்னா என்னன்னு ஒரு டெபினேஷன் இருக்குது, சீடுன்னா என்ன டெபினேஷன் இருக்கு, அந்த விளக்கம் இருக்கு இல்லையா. சட்டம் வரும்போது அப்படிதான் வரும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் அது துல்லியமாக விளக்கம் சொல்லிடணும். விளக்கம் சொல்லாம விட்டுட்டா நீதிமன்றத்துக்கு போய் நிற்கும் பொழுது அது குழப்பமா போயிடும். ஆகவே சட்டத்துல வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் துண்டுன்னு சொன்னா எது துண்டு அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் இருக்கணும். அதுல வேஷ்டின்னு சொன்னா வேஷ்டிங்கிறதுக்கு விளக்கம் சொல்லும். வேஷ்டி பற்றி துணிமணியை பற்றி ஒரு சட்டம் வந்ததுன்னா வேஷ்டினா என்ன, அது எப்படி இருக்கும், சேலைனா என்ன அப்படின்னு விளக்கம் சொல்லணும். அப்பதான் நீதிமன்றத்துக்கு போய் நிற்கும் பொழுது வாதாடுவதற்கு சரியாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக விதைனா என்ன, விவசாயம்னா என்ன, நிலம்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விளக்கம் கொடுத்துருக்கோம். அந்த விளக்கங்கள் எல்லாத்தையும் இந்த சட்டம் இப்போ கொண்டு வந்திருக்க 2026 சட்டம் எடுத்துக்கொள்ளவில்லை,
சரிங்க, நான் கொண்டாந்து கொடுத்துறேங்க. இன்னைக்கு 4 மணிக்கு இங்கே வானகத்தில் இருக்கேன். இன்னைக்கு ஃபங்க்ஷனு 4 மணிக்கு.
ரெகக்னைஸ் பண்ணல. இதுல ஒரு முக்கியமான விஷயம்னா கிளாஸ் பை கிளாஸ் சொன்னா நிறைய சொல்லலாம், ஆனா அது நமக்கு வேண்டாம்.
ஆ சரிங்க,
கோர், அந்த ஸ்பிரிட் என்னங்கிறதா முக்கியம்.
நான் கொடுத்துறேங்க.
மீதி எல்லாத்தையும் அந்த வல்லுநர்களை பார்த்து சண்டை போட்டுவோம்.
ஆ சரி.
என்னென்ன பிரிவுக்கு என்னென்ன செக்ஷன் இருக்கு, இந்த செக்ஷன் என்னவா வேணுங்கிறதெல்லாம் வல்லுநர் நிறைய பேர் அதை செஞ்சு முடிச்சாச்சு. ஆனா நம்ம ஒட்டுமொத்தமா பார்க்க வேண்டியதுன்னா அந்த உணர்வு, அந்த சட்டத்தின் மூல உணர்வு என்னவா அப்படின்னு பார்க்கறது. அந்த மூல உணர்வு இந்த சட்டத்தை முதல்ல என்ன கொடுக்குறான்னா, இந்த சட்டம் எதுக்குன்னு சொல்லணும் இல்ல, எதுக்காக ஒரு சட்டம் வருதுன்னு சொல்லணும் இல்ல. என்னவா சொல்றான்னா, விவசாயிகளுக்கு தரமான விதை தொடர்ந்து கிடைப்பதற்காக ஒரு சட்டம். பைத்தியக்காரா பைத்தியக்காரா, தரமான விதை கொடுக்கறதுக்காக சட்டம் யாரா போடுவாங்களா?
ஹலோ, சொல்லுங்கள்.
அதுக்கு எதுக்கு சட்டம் வேணும்? விதை விற்பனை நிர்வாகம் செய்வதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு, சரிப்படுத்துவதற்கு தான் சட்டம் வேணும். தரமான விதை கொடுக்கறதுக்கு சட்டம் அதை முன்னாடி இருந்துட்டு இருக்குல்ல, இருக்கிற ஆணைகள்லாம் இருக்குல்ல, அது போதும் இல்ல.
இந்த அரசலூர் செல்வம் சார், அரசலூர் செல்வம், அரசலூர் செல்வம்.
ஆனா அப்படியே சொல்லியிருக்கான். பின்னாடி இன்னொரு இடத்துல என்ன சொல்றேன்னா, is of doing பிசினஸ்ங்கிற ஒரு வார்த்தை உள்ள சேர்த்தி இருக்கான்.
ஆ சரி.
இது வரைக்கும் எந்த விதை சட்டத்தை சேர்த்தல. 66 வந்து இல்லை, 66 அந்த பழக்கமே கிடையாது, அந்த நினைப்பே இல்லை. 2004 வந்து அதெல்லாம் இல்லை. இப்போ கூட இருக்கும் is of doing பிசினஸ்ங்கிறது. Is of doing business எங்க வருது அப்படின்னா, இந்த வார்த்தை எந்த காலத்துல அதிகமாக அரசியல் உணர்வோடு சர்வதேச வணிக நினைப்போட சேர்த்தப்பட்ட வார்த்தை. ஏன்னா WTO வரும் பொழுது ஒரு நாட்டின் நிறுவனம், வணிக நிறுவனம் இன்னொரு நாட்டுக்கு போய் வணிகம் செய்கின்ற பொழுது, அது தொழிற்சாலை நடத்தும் பொழுது அவருக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் அந்த நாட்டின் சட்டங்கள் கட்டுப்பாடுகள்லாம் அதுக்கு இருக்கக்கூடாது. அது பிசினஸ் is of doing இருக்கணும். அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தி விடணும். தொழிலாளர் சட்டங்கள் தளர்த்தி விடப்படணும், சுற்றுச்சூழல் சட்டங்கள் தளர்த்தி விடப்படணும், இப்படி எல்லா சட்டங்களும் தளர்த்தி விடப்படணும். அதற்காக தான் அப்பதான் போய் வணிகம் நல்லா செய்ய முடியும், தொழிற்சாலை நல்லா நடத்த முடியும் அப்படிங்கிற அர்த்தத்தோட தான் is of doing பிசினஸ்ங்கிற வார்த்தை போட்டிருக்கு. நம்ம is of doing பிசினஸ்னா நேரா வந்து வேலை செய்யறதுக்கு சீக்கிரமா செய்யணும், கஷ்டமில்லாம செய்யணும், நல்லபடியா செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மேலோட்டம் நினைக்கணும் இல்லையா? Is of doing பிசினஸ்க்கான அர்த்தம், சட்டப்பூர்வமான அர்த்தம் இது. அந்த வார்த்தையை ease of doing business for multinational companies இருக்கு. வணிக விதை நிறுவனங்களுக்கு is of doing business இருக்கு. வெளிநாட்டு கம்பெனி நிறுவனங்களை இங்க வந்து தொழில் வியாபாரம் பண்ணா அவர்களுக்கு is of doing பிசினஸ்க்கு இருக்கு. மாநில அரசாங்கத்துக்கு முன்னாடியான சட்ட கட்டுப்பாடு கொடுத்து அதிகாரத்தை கொடுத்துருந்தாங்க. அந்த அதிகாரத்தை எல்லாம் பிடிக்காச்சு.
மான்சாண்டோ கம்பெனி பிடி பருத்தி கொடுத்தப்போ அந்த பிடி பருத்தி ஒழுங்கா செயல்படல, நல்லா விளைச்சல் கொடுக்கல, அது பாதிப்பு நல்ல லாபத்தை கொடுக்கல அப்படின்னா நடவடிக்கை எடுப்பேன், நீ நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு சொன்னாரு. உன்னோட விதை விலை ரொம்ப அதிகமாக இருக்கு, உன்னோட விதை விலை பிடி விதை விலை ரொம்ப அதிகமா இருக்கு, ஏக்கராக்கு 2500 3000 போட்டு விதை வாங்க வேண்டியதா இருக்கு. பாரம்பரிய விதை இது யூனிவர்சிட்டி கொடுக்குற விதை வாங்கினா வெறும் 250 ரூபாயில கிடைக்குது, நீ 2500 போட்டு விதை வாங்க வேண்டியதா இருக்கு, விதை முளைக்கலாம், நீ திருப்பி காசு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாரு. அவனால முடியாதுன்னு சொன்னான். மான்சாண்டோ ஆந்திராவில் முடியாதுன்னு சொன்னான். முடியாதுன்னு சொன்ன உடனே சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணாரு, அந்த விதையை பிளாக் லிஸ்ட் பண்ணார். அது பிளாக் லிஸ்ட் பண்ணார். பிளாக் லிஸ்ட் பண்றதுக்கு அவர் என்ன ஆயுதத்தை எடுத்துக்கிட்டாருன்னா, விதைய அத்தியாவசிய பொருள் அப்படிங்கிற பட்டியலுக்கு கொண்டு போய் சேர்த்துறாரு. எசென்சியல் கமாடிட்டி ஆக்ட்ங்கிற இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துறாரு. சேர்த்துன பிறகு இப்ப அரசாங்கத்துக்கு அதிகாரம் வந்து, மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் வந்துருச்சு. மாநில அரசாங்கம் உன்னை நான் தடை செய்யறேன், பிளாக் லிஸ்ட் பண்ணேன்னு சொல்லிட்டார். அது சட்டத்துக்குள் இல்ல, 1966 சட்டத்துக்குள் இந்த இது இல்ல. ஆனா பின்னாடி 83ல வந்து மாநில அரசாங்கங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் அதிகாரம் வந்து கொடுக்குறாங்க. அது சீடு ஆர்டரா கொடுக்குது. சீடு ஆர்டர் மூலமாக இந்த மாநில அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரம் வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணாரு. இந்த பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வந்தது யார் தெரியுங்களா? பில் கிளின்டனே வந்தார். உண்மையாகவே பில் கிளின்டன் இந்தியா வரும்பொழுது நேரா டெல்லி போகாம ஹைதராபாத்ல வந்து இறங்கி சந்திரபாபு நாயுடு பேசிட்டு போனார். மான்சாண்டோவோட அதிகாரம் அவ்வளவு பெரிய அதிகாரம். நியூயார்க் டைம்ஸ் எழுதுச்சு, அந்த அண்ணங்கிட்ட கொடுத்த புக்ல அது இருக்கும், சீட்ஸ் ஆஃப் டிசெப்ஷன் இருக்கும். The past three American presidents were in the hip pocket of biotech companies led by Monsanto எழுதுச்சு. அமெரிக்காவின் கடைசி 3 ஜனாதிபதிகள் மான்சாண்டோ உள்ளிட்ட கம்பெனிகளின் பேண்ட் பின் பாக்கெட்டில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுச்சு. அமெரிக்கால அன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கும் அப்படித்தான். அமெரிக்காவில் மட்டும் இல்ல, உலகம் முழுசும் இப்படித்தான். பேசி சத்தியத்தை பேசினோம். நாங்க ஜெயிக்கல, நம்மாழ்வார் ஜெயிக்கல, சத்தியம் ஜெயிச்சிருக்கு. ஆனா எங்க இருந்த ஒரே ஒரு உணர்வு, நம்ம விவசாயம் கடன்காரனா இருக்காங்க, கடன் வந்து அவனை காப்பாற்றுறதுக்கு இது ஒரு நல்ல வழி, அழகா செய்யணும். இயற்கை விவசாயம் எந்த வகையிலும் நல்லதுனால பெருசாலாம் பார்க்கல. இது ரெண்டு மூணு விஷயம் தான். இது மண்ணை கெடுக்காது, சாப்பாடு விஷமாக்காது, நம்ம விவசாயி கடன்காரனாக மாட்டான். நம்ம விவசாயி கடன்காரனா இருக்கக்கூடாது, அவன் நிலம் கெட்டு போயிடக்கூடாது, அவன் தண்ணி காப்பாற்றப்படும். இந்த உணர்வை தவிர்த்து வேற எந்த உணர்வும் இல்லாமல் தான் இதை அத்தனை செஞ்சோம்.
இந்த உணர்வை இன்று இயற்கை விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் கையில் எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இயற்கை விவசாயத்துக்குள்ள இருக்கிறது அரசாங்க லிஸ்ட் படி 4%, அரசாங்கத்தின் பட்டியல் படி புள்ளி விவரப்படி 4%, 2% நிலத்தில் 4% விவசாயம் செய்கிறார்கள். அரசாங்கத்தின் புள்ளி விவரம் என்பது யாரெல்லாம் சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்களோ அவங்க எல்லாம். அரசாங்கத்தின் புள்ளி விவரம் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை உடையது அப்படின்னு நமக்கு தெரியும். எங்களுடைய கணிப்பெல்லாம் வந்து 1% இருக்கும் அப்படிங்கிறது. உண்மையான ஆத்மார்த்தமான இயற்கை விவசாயம் என்பது 1% இருக்கும். 99 பேர் வெளியே இருக்காங்க சார், இல்லையா? 99 பேர் வெளியே இருக்காங்களே, அவங்க என்னைக்கு நம்ம மாத்த போறோம்? அவங்க எல்லாம் மாத்தாம நாம எப்படி விவசாயத்தை ஜெயிச்சிட்டோம், இயற்கை விவசாயம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்ல முடியும்? மிக நீண்ட பயணம் இல்லையா? மிக நீண்ட பயணம். அந்த பயணத்தின் ஒரு 2-3 படிதான் ஏறி இருக்கிறோம். 2-3 தப்படி தான் நடந்து வச்சிருக்கிறோம். 99% வெளியே இன்னும் கடலில் உழன்று கொண்டிருக்கிறது. வெளியே வர தெரியல. ரசாயன விவசாயம் தப்புன்னு தெரியுது, ஆனா வெளியே வர முடியல. அவங்களை எப்பொழுது நமக்கு கை பிடித்து வாங்க நாங்கெல்லாம் இருக்கோம் சொல்லி கூட்டு வரப்போறோம். அவர்களை கூட்டி வராமல் நாம் எப்படி நாம் வெற்றி பெற்றோம் என்று குதூகலிக்க முடியும்? நமக்கு அந்த பொறுப்பு. மக்களுக்கு ரசாயனம் இல்லாத உணவு கொடுப்பது எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போல் இன்னும் நிறைய பேர் இங்கே சேர்த்துவது நம்முடைய முக்கியமான. பருவநிலை மாற்றம் வேகமாக மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப இந்த பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்ப நாம் விவசாயத்தை மாற்ற வேண்டும். உலகத்தில் இருக்கிற எல்லா பன்னாட்டு நிறுவனங்கள் இந்தியாவை குறிவைத்துக் கொண்டே இருக்கின்றன. உப்பாவுன்னு ஒரு சட்டம் ஒண்ணு இருக்கு. அது ஐரோப்பிய நாடுகள் இருக்கின்ற விதை நிறுவனம், ஐரோப்பிய அமெரிக்கா இருக்கின்ற விதை நிறுவனங்கள் அவர்களுக்காக உருவாக்கி கொண்ட சட்டம். அரசாங்கத்தின் சட்டம் கிடையாது. வணிக நிறுவனங்கள் உருவாக்கி, விதை வணிக நிறுவனம் உருவாக்கி கொண்ட சட்டம் பிரான்ஸ்ல இருந்து அதை தொடங்கினாங்க. அந்த சட்டத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்ற நாடுகள் இன்று வரை 97 நாடுகள் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த சட்டம் எதுக்காக இருக்குன்னா, வணிக நிறுவனங்கள் அவர்கள் உருவாக்கக்கூடிய விதையை விவசாயிகள் திருடிவிடக் கூடாது என்பதற்காக. எப்படி அவர்கள் தங்களுடைய விதைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று அவங்க சட்டத்தை உருவாக்கி கொண்டாங்க. அந்த சட்டத்தில் கையெழுத்து போட வேண்டும் என்று இந்தியா மீது மிக அதிகமான நெருக்கடி இப்ப இருந்து கொண்டே இருக்கிறது. இப்ப இந்தோ யூஎஸ் அக்ரிமெண்ட்ல கூட அதை நெருக்கத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இந்திய அரசாங்கம் முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கு. ஏன் அந்த வணிக நிறுவனங்கள் அந்த அவர்களுடைய விதைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கான்னு சொன்னா, ஒரு சின்ன சம்பவம் இந்தியாவில் நடந்த சம்பவத்தை சொன்னா தெரியும். லேஸ் சிப்ஸ் எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாருக்கும் தெரியுமில்ல? நம்மள வளர்ந்தவங்க நிறைய பேர் சாப்பிட்டுக்க மாட்டோம், குழந்தைகள் வாங்கி கொடுத்துருப்போம்.
லேஸ் சிப்ஸ் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஹரியானாவில் இருக்கிற உருளைக்கிழங்கு வரக்கூடிய விவசாயிகள் ஒரு 6 பேர்த்து மேல வழக்கு போட்டான். நீ எங்களுடைய விதையை திருட்டுத்தனமாக பயன்படுத்தி, எங்களுடைய விதைக்கிழங்கை திருட்டுத்தனமாக பயன்படுத்துகிற, ஆக நீ நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும் என்று வழக்கு போடுறான். நோட்டீஸ் அனுப்புறான். எவ்வளவு நஷ்ட ஈடு தெரியுங்களா? எல்லாம் 6 ஏக்கர், 1 ஏக்கர், 2 ஏக்கர் வச்சிருக்க இந்த விவசாயிகள் அவங்க மேல போட்டது ஒவ்வொருத்தர் மேல 2 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லி வழக்கு போட்டான். 2 கோடி கொடுக்கணும் நஷ்ட ஈடு வழக்கு போட்டான். நோட்டீஸ் அனுப்பணும். என்ன காரணம்? அவன் சிப்ஸ் உருவாக்குறதுக்காக தனி ஒரு உருளைக்கிழங்கு ரகத்தை உருவாக்கணும். இந்திய சட்டத்தின்படி எந்த ஒரு விதை வணிக நிறுவனமும் எந்த ஒரு விதையும் தன்னுடைய சொந்த பண்டமாக கொண்டாடி கொள்ள முடியாது. இன்னும் சொல்ல போனா இந்திய சட்டப்படி வீட்டி பருத்தி இருக்கு இல்லையா, வீட்டி பருத்தி மரபணு மாற்றம் செய்யப்பட்டவர்கள். இந்திய சட்டப்படி எந்த மரபணையும் எந்த நிறுவனமும் காப்புரிமை பெற முடியாது. காப்புரிமை வேற நாட்டில் பெற்றிருந்தாலும் நீங்க அதை காமிச்சு விற்க முடியாது. ஆனா நாங்க யாரும் கேட்கல, நாம யாரும் கேட்கல, அரசாங்கம் கண்டுக்கல. ஏன்னா நம்ம சட்டத்திற்கு அந்த நுட்பமான விஷயங்கள் நமக்கு புரியாம போயிருந்தாலும் அந்த விஷயங்கள். அதே மாதிரிதான் இந்த ஆனாலும் இந்த லேஸ் கம்பெனி வந்து ஒரு ரகத்தை உருவாக்கியிருக்கு, சிப்ஸ் தயாரிக்கிறதுக்காக ஒரு ரகத்தை உருவாக்கியிருக்கு. ஆனா சிப்ஸ் கம்பெனிக்காரன் அந்த லேஸ் கம்பெனிக்காரன் வாங்கும் பொழுது சிப்ஸ் போடுவதற்கு ஒரு அளவுல உருளைக்கிழங்கு இருக்கணும் இல்லையா, அந்த அளவுல இருக்கிறதாங்க வாங்குவான். ரொம்ப பெருசா தான் வாங்க மாட்டான், சின்னதாக தான் வாங்க மாட்டான். ஏன்னா அது தெரியாது, தேவையில்லை. அப்ப சின்னதெல்லாம் கழிச்சு விடுறாங்க இல்லையா, கழிச்சு விட்ட பிறகு அந்த கழிக்கப்பட்ட உருளைக்கிழங்கு விவசாயி வச்சுட்டு என்ன செய்வார்? நமக்கு நட்டம் இல்ல. பைபேக் அரேஞ்ச்மெண்ட் வச்சிருப்பான், சொல்லியிருப்பான். ஆனா தரமான இந்த தரத்துக்குள்ள இருக்கிறதுக்கு மட்டும்தான் விலை, மீதியெல்லாம் நான் வாங்க மாட்டேன். வாங்க, ஆனா செடிக்கு தெரியாது, அந்த உருளை செடிக்கு தெரியலையே, லேஸ் சிப்ஸ்காரன் இப்படிதான் கேட்கறான்னு தெரியலையே இல்லையா? அது பெருசு சின்னதான் வச்சது. சின்னதெல்லாம் அவன் என்ன பண்ணான், கொஞ்ச நாள்ல அடுத்தவங்க விதைக்கா இருக்குதான். இத பஞ்சாபுக்கு ஒரு சிப்ஸ் கம்பெனிக்காரன் பாத்துக்கிட்டான். பாத்துக்கிட்டு அந்த சின்ன உருளைக்கிழங்கெல்லாம் பாருங்க, அதெல்லாம் அவன் விதைக்கு வாங்கி கொண்டு போய் அவன் ஊர்ல கொடுத்து அவங்ககிட்ட திரும்ப உருளைக்கிழங்கு வாங்கி அவன் சிப்ஸ் போட ஆரம்பிச்சான். அப்போதான் லேஸ் கம்பெனிக்காரன் முடிச்சுக்க ஆரம்பிச்சான், நம்மளுக்கு போல ஒரு இப்படியா சிப்ஸ் எல்லாம் போடுறான் அப்படின்ட்டு தேடி பிடிச்ச பிறகு இங்கிருந்து இப்படி போதும் தெரிஞ்ச பிறகு அவன் வளர்ச்சி.
கடைசியில வந்து வழக்கு நம்ம ஆஷா எடுத்து, ஆஷா மற்ற நண்பர்கள், டெல்லி நண்பர்கள் அதை எடுத்து வச்சு நடத்துனாங்க. நடத்தும் பொழுது ஹைகோர்ட்டில் நம்ம ஜெயிச்சோம். ஆனா சுப்ரீம் கோர்ட் போகும்பொழுது ரெண்டு பேர்த்துக்கு இல்லாத மாதிரி வளவளா கொலவலான்னு தீர்ப்பு கொடுப்பாங்க. ஆனா வளவளா கொலவலான்னு தீர்ப்பு கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னா, நாம அதான் சுப்ரீம் கோர்ட், அது வேற. அது இப்ப இருக்க சுப்ரீம் கோர்ட் அப்படிதான் இருக்கு. நமக்கு என்ன புரியல அப்படின்னா, சட்டங்கள்ல பத்தி வெறும் வார்த்தைகளா பார்த்தோம், வாக்கியங்களா பார்த்தோம் இல்லையா? அது மட்டும் இல்ல, வார்த்தைக்கு இடையில கொஞ்சம் இடைவெளி இருக்கு, வாக்கியங்களுக்கு இடையில இடைவெளி இருக்கு, அதுக்குள்ளாரையும் சட்டத்தின் அர்த்தங்கள் இருக்கு. அதை நாம புரிஞ்சுக்கணும். அந்த புரிஞ்சக்கூடிய நுட்பம், சட்டம் அவ்வளவு முக்கியமானது. ஆகவே தான் இந்த சட்டம், விதை சட்டம் வரும்பொழுது மிக தெளிவாக நம்ம சொல்றோம், இல்ல இது வேண்டாம், திருத்தம் நிறுத்தம் எல்லாம் வேண்டாம், இந்த பிரிவை மாத்த அந்த பிரிவு, இதை ஒட்டுமொத்தமா இது வேண்டாம், இது ரத்து செய். இதை தான் நம்ம சொல்லியிருக்கோம். ரெண்டாவது இடத்துல நம்ம எல்லாரும் சேர்ந்து பேச வேண்டியது, நாளைக்கு எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வரும்பொழுது விதை சட்டத்தை மேல உன்னுடைய பார்வை என்ன, உன்னுடைய மதிப்பீடு என்ன, ஏன் நீ பேசலைன்னு கேட்கணும். நம்மகிட்ட ஆட்சியை ஓட்டு வாங்கி நான் ஆள போறேன், உங்களுக்கு வேண்டும், உங்களுக்காக நான் ஆள போறேன்னு சொல்றாங்கல்ல, உங்க நல்லதுக்காக ஆள போறேன், உங்க நல்லது செய்யறதுக்காக தான் ஆட்சிக்கு போகணும்னு சொல்லி கேட்காங்க இல்லையா? அப்ப இந்த விதை சட்டத்தை நீ ஏன் பேசலைன்னு கேட்கணும். அது எலெக்ஷன் நிற்கக்கூடிய அரசியல் கட்சியா இருக்கலாம், எலெக்ஷன் நிற்காத அரசியல் கட்சியாக இருக்கலாம். மக்களுக்காக உழைப்பதற்கு வந்திருக்கிறோம் என்று சொல்லி அரசியல் கட்சி வைத்துக் அத்தனை பேரோடும் நாம் கேட்க வேண்டும். கேட்காமல் இருப்பது நம்முடைய தப்பு. நாம் கேட்டிருந்தால் அத்தனை பேர் பேசியிருப்பார்கள். மக்கள் எதெல்லாம் விரும்புறாங்களோ, எதெல்லாம் அவங்க உணர்ச்சி வசப்பட்டு நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் பேச வேண்டியது நம்முடைய வேலைன்னு சொல்லி அவங்களா எடுத்து பேசியிருப்பாங்க. நாம யாரும் கேட்கல. கேட்க பழக வேண்டும். ஒரு ஃபயர் பிராண்டா இருக்கணும். அரசாங்கம் சண்டை போடுறது கிடையாது, அரசாங்கத்தை செய்ய வைக்கிறது நம்ம வேலை. அரசாங்கம் ஒழிக ஒழிக என்று சொல்வது நம்முடைய வேலையே கிடையாது. இதை நீ செய்ய வேண்டும், செய். உத்தரவு போடக்கூடிய இடத்துல தான் நாம இருக்கணும், கெஞ்சும் இடத்துல கிடையாது. அதுக்கான வசதியும் வாய்ப்பும் தார்மீகமும் பலமும் நமக்கு இருக்கிறது. அது சத்தியம் நமக்கு கொடுக்கிறது. அதை விட்டுட்டு நம்ம எல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் பாட்டுக்கு அவன் என்ன செஞ்சுட்டு போறான், நம்ம இந்த செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு இல்லை. It's my government, இது என்னுடைய அரசாங்கம், எனக்காக நீ அங்கே உட்கார்ந்து இருக்கிறாய், எனக்காக நீ செய். அதை நாகரிகமாக, மென்மையாக, அன்பாக உரிய வழிமுறைகள்ல சொல்லணும். செய்யறதுக்கு சிக்கல் இருந்தா சொல்லு, என்ன சிக்கல் இருக்குன்னு சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சரி பண்ணுவோம். இருக்கக்கூடிய விதிகள் சட்டங்கள் எல்லாம் நமக்காக தானே. நமக்காக பொருத்தம் இல்லைன்னா மாத்து, கேட்க வேண்டும். அந்த ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸ் நமக்கு வேணும். இறுதியாக நம்ம எல்லாம் பசிக்கிற நேரம் நம்மாழ்வார் தனக்காக வாரிசுன்னு யாரையுமே சொல்ல கிடையாது.